கரூர்ல இருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தான் புகழூர். புகழூர்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் புகழிமலை அமைஞ்சிருக்கு. இங்க வேலாயுதம்பாளையம் அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில் முன்னூற்றி பதினைந்து படிக்கட்டுகள் கொண்ட மலை மேலே அமைஞ்சிருக்கு. காவிரி ஆத்தங்கரையோட தென் பகுதியில் உள்ள ஆறு கிராமங்களுக்கு புகழிமலை சொந்தமானதுங்கிறதுனால இந்த மலை ஆறு நாட்டான் மலைன்னு அழைக்கப்படுது. இந்த தலத்தில் உள்ள முருகன் கோயில் எப்போ தோன்றுச்சுன்னு வரலாற்று அடிப்படையில் சொல்ல முடியலை. இருந்தாலும் கிபி பதினைந்தாம் நூற்றாண்டுல அருணகிரிநாதர் இந்த மலை மீதுள்ள இறைவனை தம்மோட திருப்புகழ்ல பாடியிருக்கிறதுனால அவரோட காலத்துக்கு முன்னாடியே இந்த கோயில் பேரும் புகழும் பெற்று சிறப்பாக விளங்கி இருக்குதுன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ மலை உச்சியில உள்ள முருகன் சன்னதி கருவறை அமைஞ்ச பகுதியில் அந்த காலத்துல வேலை மட்டுமே ஊன்றி வேல் வழிபாடு மட்டுமே நடந்திருக்கு. ஆரம்ப காலத்துல போராட்டங்கள் நிறைஞ்ச வாழ்க்கையில குறைகள் நீங்கி நிறைவு பெறறதுக்காக மக்கள் இந்த மலையில வேலை மட்டும் ஊன்றி அதை வழிபட்டு இருக்காங்க. அந்த வேலாயுத வழிபாடு தான் வேலன் வழிபாடா மாறி அதுக்கப்புறமா முருகனை நிறுவி வழிபடுற வழக்கமா மாறி இருக்கு. வேல் ஊன்றிய இந்த மலை மற்றும் அமைஞ்சிருக்கிற ஊர் வேலாயுதம்பாளையம்னு அழைக்கப்படுது. முதலாவது நூற்றாண்டுல சமணர்கள் இந்த பகுதியில வாழ்ந்து வந்திருக்காங்க. சமணர்களுக்கு புகலிடம் தந்த காரணத்தினால இந்த மலை புகழி மலைன்னு அழைக்கப்பட்டு புகழி மலைன்னு மாறி அதுக்கப்புறமா புகழூர்னு பெயர் பெற்றிருக்கலாம். கோயில் அமைஞ்சிருக்கிற மலையில சமணர்கள் தங்குனதுக்கான கல் படுக்கைகள் காணப்படுது. சங்க காலத்துல சேர மன்னர்கள் கரூரை ஆண்டப்ப சமணர்களை அவங்க ஆதரிச்சிருக்காங்க. தான் இளவரசு பட்டம் பெற்றதுடைய நினைவா மூத்த சமண முனிவரான ஆத்தூரை சேர்ந்த செங்காயப்பனுக்கு சேர மன்னரான இளங்கடுங்கோ படுக்கை அமைத்து தந்ததை இங்கிருக்கிற ஒரு கல்வெட்டு குறிப்பிடுது. சேரர்களோட வரலாற்று சொல்லுற பதிற்று பத்து நூல்களிலும் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கு. இதை தவிர கரூர்ல அந்த காலத்திலேயே தங்க நகை ஆபரணம் செய்யற தொழில் சிறப்பாக நடந்ததை சுட்டி காட்டுற விதமா பொன் வியாபாரியான நத்திங்கிறவர் அமைச்சு கொடுத்த சமணர் படுக்கை மூலமாகவும் கல்வெட்டிலும் இந்த செய்தி தெரிய வருது. ஆறு நாட்டார் மலையில மொத்தமா பன்னெண்டு கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டிருக்கு. இதில் இருக்கிற எழுத்துக்கள் தமிழ் பிராமி வகை எழுத்து வரி வடிவங்கள்ல பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த தலத்துல உள்ள விஷ்ணு துர்க்கைய பன்னெண்டு வாரம் வேண்டிட்டு எலுமிச்சம்பழ விளக்கேத்தி வணங்குனா கல்யாணம் கைகூடுங்கிறதும், சஷ்டி விரதம் இருந்து மலையில உள்ள முருகப்பெருமான வணங்குனா குழந்தை வரம் கிடைக்குங்கிறதும் நம்பிக்கை. அருணகிரிநாதர் புகழிமலையை பத்தி அருளிய திருப்புகழோட விளக்கம் என்னங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம்.
அரிய வேதங்களை ஓதுகின்ற பிரம்மதேவன், திருமால், தேவர்கள், முனிவர்கள் ஆகிய இவர்கள் வணங்கும் பெருமானே, எல்லா தலங்களும் புகழ்கின்ற நதி சூழ்ந்து சோலைகளால் அழகு பெற்ற செல்வம் கொழிக்கும் வளநாட்டின் தலைவரே, போர் செய்ய வந்த சூரர்களும் கிரவுஞ்ச மலையும் ஊடுருவவும் கடலில் நீர் வற்றவும் வேலை செலுத்தியவரே, சொல்லுதற்கு அரிதான தமிழ் முனிவராகிய அகத்தியர் புகழ்கின்ற புகழி மலையில் எழுந்தருளியுள்ள பெருமிதமுடையவரே, பொருந்திய மலரின் நறுமணம் வாய்ந்த கூந்தலாலும் வரிகள் கொண்ட கண்களினாலும் சந்திரனையொத்த முகத்தாலும் மலைக்கு ஒப்பான இளந்தலங்களாலும் மயக்கங்களை தருகின்ற பெண்களின் இனத்தாலும் தனக்கே உரியது என்று எண்ணுகின்ற பொருள், மனைவி, மக்கள் என்கின்ற கடல் அலையில் மூழ்கி அடியேன் அலையலாமோ? தாமரை என உமது திருவடிகளை சேரும் வாழ்வை அடியேனுக்கு தந்தருளும் பொருட்டு மயிலின் மீது கருணையோடு அடியேன் முன் வந்தருள வேண்டும். இதுதான் அருணகிரிநாதர் புகழிமலையை பத்தி அருளுன திருப்புகழோட விளக்கம்.